ஒரு ஐஸ், குச்சி ஐஸ் எப்படி செய்யறதுன்னு காட்டியேன். குச்சியெல்லாம் அந்த வச்சு பண்ண போறோம். இது வந்து கப்பு ரொம்ப உப்பு பாஞ்சி கலக்கி குடிச்சணும்னு தோணுச்சு. நான் உடனே இதனோட பாதி அறுத்து உப்பு பாஞ்சி கலக்கி குடிச்சிட்டு மீதியில தான் என்ன செய்ய போறேன்னா ஐஸ் வந்து எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறத விடவும் இந்த மாதிரி பண்ணியது ரொம்ப ஈஸியாக. Fruit ice. Wow. Hello friends, நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பர் அண்ட் சிம்பிளான ஒரு ஐஸ், வீட்டில் எப்படி நம்ம ஐஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போறோம். அதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிம்பிளான திங்ஸ் தான் நம்ம வச்சு பண்ண போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெயில் ரொம்பவே அதிகமா இருக்கு. சும்மா இருந்தாலே விசர்த்து கொட்டுது. வேணா பாருங்க, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சிங்கன்னா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா இங்க ட்ரெஸ் எல்லாம் ஈரமாயிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஹீட்டா இருக்கு. காலையில 6 மணிக்கு வெளியில எழும்பி வந்தாலே ரொம்ப ஹீட்டா இருக்கு. கொஞ்சம் தூரம் நடந்தாலே விசர்க்குது. அந்த மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ இந்த டைம்ல நமக்கு ரொம்ப ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். நம்ம எல்லாமே வந்து ஐஸ் வாட்டர், அப்புறம் வந்து ஜூஸ், இந்த மாதிரி தான் நம்ம குடிப்போம். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிய ஒரு ஐஸ் எப்படி பண்ணியதுன்னு நான் செஞ்சு காட்ட போறேன். இப்போ நம்ம பண்ண போறது சிம்பிளான லெமன். ஸோ எலுமிச்சம்பழம், அப்புறம் மாம்பழம், அப்புறம் வந்து மாதுளப்பழம், இது எல்லாத்தையும் வச்சு அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் நான் எப்படி, சாரி, சூப்பரான ஒரு ஐஸ், குச்சி ஐஸ் எப்படி செய்யறதுன்னு காட்டியேன். இந்த குச்சி ஐஸ் பண்ணதுக்கு மெயின் வந்து இந்த கப்பு, இந்த நம்ம சாய கடையில கிட்டும் இல்லை இந்த கப்பு, சின்ன கப்பு, இந்த கப்பு நமக்கு தேவை. ஏன்னா இதுல தான் நம்ம அந்த ஐஸை வந்து இதில் தான் செய்ய போறோம். இதுல வீத்தி குச்சியெல்லாம் அந்த வச்சு பண்ண போறோம். இது வந்து கப்பு ரொம்ப முக்கியம். அடுத்தது தேவை இந்த குச்சி ஐஸ், இந்த ஐஸ் குச்சி இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஐஸுக்குள்ள வச்சு பண்றதுக்கு இந்த ஐஸ் ரொம்ப முக்கியம். அடுத்த எலுமிச்சம்பழம் ரொம்ப முக்கியம். இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஃபுல் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன் ஐஸ் பண்ணங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு வந்த உடனே என்னாச்சுன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்த உடனே சர்பத்து பாஞ்சி, உப்பு பாஞ்சி கலக்கி குடிச்சணும்னு தோணுச்சு. நான் உடனே இதனோட பாதி அறுத்து உப்பு பாஞ்சி கலக்கி குடிச்சிட்டு மீதியில தான் என்ன செய்ய போறேன்னா ஐஸ் வந்து பண்ண போறேன். எலுமிச்சம்பழம் வேணாம், மெயினா எலுமிச்சம்பழம், அடுத்து சீனி வேணாம். இதுதான் சீனி டப்பா. எங்க வீட்டுல இதுதான் சீனி டப்பா, இதுக்குள்ள சீனி இருக்கு, சீனி வேணாம். அப்புறம் எலுமிச்சம்பழம், இதான் இவ்வளோ தான் முக்கியமான ஐட்டம். எலுமிச்சம்பழமும் சீனியும் தான் முக்கியமான ஐட்டம். இதில் நான் என்ன செய்ய போறேன்னா ஃப்ரூட்ஸ் சேர்க்க போகிறேன். மாம்பழமும் அடுத்த வந்து தர்பூசணி பழமும் சேர்க்க போகிறேன். சேர்த்து பண்ணுனா நம்ம ஐஸ் குடிக்கும் போது எடை எடையா அந்த மாதுளம் பழமும் மாம்பழமும் நமக்கு தேவைப்படும். இப்போ மாம்பழம் சீசன் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த மாம்பழம் சீசனில் நிறைய மாங்காய் எல்லாம் வாங்கி மாம்பழம் வாங்கி சாப்பிடுங்க. எனக்கு வீடியோவில் நான் எப்படி மேங்கோ ஐஸ்கிரீம் பண்ணியதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் முன்னாடி, அதை நீங்கள் பாருங்கள். சரி, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் குடிக்கேன். வெறும் மாம்பழத்தை வச்சு ஐஸ் எப்படி செய்யுது, ரொம்ப ஈஸியாக செய்யுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம் தேவை, நல்ல பழுத்த மாம்பழம். இதுவும் என்னாச்சுன்னா நான் வந்து வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் என்னால் இருக்க முடியலை. உடனே என்ன பண்ணேன்னா பாதி இதுல இருந்து கட் பண்ணி சாப்பிட்டேன். அடுத்தது வந்து மாதுளம்பழம், இதுவும் அப்படிதான் வாங்கிட்டு வந்தேன். வந்த உடனே இதெல்லாம் சாப்பிடணும்னு போல தோணுச்சு. அந்த அளவுக்கு ஹீட்டாக இருந்ததா ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சு. உடனே இதுல ரெண்டு பாதி அறுத்து இதுல ரெண்டு பாதி தின்னேன். இப்படி கொஞ்சம் அப்படி பண்ணி பண்ணி வச்சிருக்கேன். சரி, இப்போ நம்ம வந்து ஐஸ் வந்து எப்படி செய்யுதுன்னு தான் காட்டியேன் உங்களுக்கு. முதல்ல இப்படி ஒரு பாத்திரம் எடுத்துட்டு இந்த லெமனை வந்து இதில் பிழிஞ்சு விடுவோம். லெமனை பிழியும்போ இதை வச்சு இப்படி இப்படி பண்ணுங்க, அப்போதான் அந்த ஜூஸ் எல்லாம் உள்ளே போவோம். அந்த லெமனில் இருக்கும் இல்லை சின்ன சின்னதாக அந்த ஒரு வெள்ளை கலரில், அதுவும் இதில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். லெமனை பிழிஞ்சாச்சு. அடுத்து இதில் தண்ணி விடணும். தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ விடுங்க. நீங்கள் எவ்வளோ ஐஸ் பண்ண போறீங்களோ அவ்வளோ விடுங்க. ஆனால் நம்ம அரை எலுமிச்சம்பழம் தான் எடுத்திருக்கோம், அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மி அப்படின்னு ஒரு 2 கிளாஸ் ஒரு 3 கிளாஸ் அந்த மாதிரி விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அதாவது நமக்கு லெமனுங்க டேஸ்ட்டும் வேணும். நீங்கள் அரை எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு ஒரு குடம் தண்ணியை வீத்துறீங்கன்னா லெமனுங்க டேஸ்ட் இருக்காது, வெறும் பச்சை வெள்ளமாக தான் இருக்கும். அதனால அரை லெமன் எடுத்தீங்கன்னா 2 கப்பு தான், 2.5 கப்பு அவ்வளோ. அதுக்கு மேலே தண்ணி விடாதுங்க. ஒரு இதில் ஒரு 2.5 ஒரு 2 கப் தண்ணி தான் விட்டுருக்கேன். அடுத்தது இதில் வந்து சீனி, சர்க்கரை வந்து விடுவோம். 1 2 3 3 கப் 3 கரண்டி சீனி விட்டுருக்கேன். சீனி விட்டு நல்லா கலக்கணும். இந்த சீனி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். டேஸ்ட் இன்னும் நிறைய சீனி வேணும்னா நிறைய சீனி போடலாம். நான் வந்து கொஞ்சம் ஒரு 3 கரண்டி சீனி போட்டிருக்கேன். இதில் உப்பு, இந்த உப்பு போட்டு உப்பு பாஞ்சின்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன அதாவது வெயில் டைமில் அதுவும் குடிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் உப்பு பாஞ்சி உப்பு ஐஸ் கூட செய்யலாம். இதில் உப்பு போட்டு இந்த கப்பில் வீற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு உப்பு ஐஸ் வந்துடும். நான் இப்போ கொஞ்சம் இனிப்பாக பண்ண போகிறேன். இவ்வளோத்தையுமே நம்ம அந்த கப்பில் வீற்றி ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா இவ்வளோவுமே என்ன ஆயிரும், செட் ஆகி நமக்கு ஐஸ் கிடைக்கும். ஆனால் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் மாம்பழமும் மாதுளம்பழமும் போடி. இப்போ நம்ம சீனி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நம்ம இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு, இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் இனி நம்ம அந்த பழம் எல்லாம் கட் பண்ணி போட்டு இதில் மிக்ஸ் பண்ணி கப்பில் வீற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு இது ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கலாம்.
என்னடா இப்படி போடுறேன்னு பார்க்காதுங்க. இது வந்து நான் இதை சின்ன சின்ன கியூபாக கட் பண்ணி உள்ளே வச்சு தோலில் வச்சு கட் பண்ணி இப்படி ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு அதில் உள்ள அந்த கியூபாக இருக்கிறதெல்லாம் வந்து விழுந்துடும். நம்ம வேறு தோலை எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறத விடவும் இந்த மாதிரி பண்ணியது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது தோலுக்குள்ளே வச்சுட்டு சின்ன சின்ன கியூபாக கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை நம்ம இதில் போட்டோம்னா நமக்கு இதில் ஈஸியாக இருக்கும். இனி இதில் மாதுளம்பழ விதைகளை போடுவோம். இனி இதில் மாதுளம்பழ விதைகள் போட்டாச்சு. இப்போ நமக்கு ஐஸ் பண்ண வேண்டிய எல்லாம் ரெடி ஆகியாச்சு. இதில் நம்ம இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் போடலாம். பைனாப்பிள் போடலாம், திராட்சை பழம் போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அது எல்லாமே போட்டு இதை பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி அந்த கப்பில் வீற்றி ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அதாவது எல்லாம் வார மாதிரி அந்த மாதுளம்பழம் இதெல்லாம் வார மாதிரி இதில் வந்து வீற்றிடலாம். இது ஒரு கப்பு, 2, 3, 4, மொத்தம் 4 கப்பில் நான் வந்து ஐஸை வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் குச்சு, இந்த குச்சை வச்சு நம்ம ஐஸ் வந்து கொஞ்சம் சரிஞ்சு தான் இருக்கும். ஏன்னா இந்த கம்பு வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்காது, புரியுதா? அதனால நம்ம இதை இப்படியே கொண்டு ஃப்ரீசரில் வைக்கும்போது ஐஸ் எடுக்கும்போது சரிஞ்சு தான் வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் நான் வந்து அந்த குச்சியை போட்டு ஒரு 4 மணிக்கூர் அல்லது 5 மணிக்கூர். நீங்கள் இப்போ மத்தியானம் சாப்பிடணும்னா காலையில் இதை ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு மத்தியானம் கரெக்டாக செட் ஆகி இருக்கும். அப்போ நல்லா கூலிங்காக நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இப்போ நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கூர் நான் வந்து வச்சுருந்தேன். நம்ம ஐஸ் வந்து கரெக்டாக வந்து சூப்பராக வந்து செட் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டேன். இப்படி இழுத்தோன்னா வராது. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இது இருக்குல்ல, நம்ம அந்த பேப்பரை இந்த கப்பை வந்து லைட்டாக கிழிச்சாலே நமக்கு சூப்பராக வந்துடும். இப்போ நான் இப்போ காட்டுறேன், கிழிச்சு காட்டி. இப்படி கிழிச்சோன்னா நமக்கு ஐஸ் வந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். பார்த்தீங்களா? இதான் வந்து அந்த நான் சொன்ன Fruit ice, பழத்தில் செஞ்ச கப் ஐஸு. பார்த்தீங்களா? அடியில் வந்து அந்த மாதுளம்பழம் இருக்குது, உள்ளாடி வந்து இந்த மாம்பழம் இருக்குது. பார்த்தீங்களா? நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிக்கூர் நான் வச்சுருந்தேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா ஒரு 6-7 மணிக்கூர் அந்த மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் செட் ஆகும். நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா சரிஞ்சு தான் இருக்கும். இப்படி நுமுத்தாலும் சரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த கம்பு நம்ம வந்து கரெக்டாக வச்சது இருக்கல. இப்போ நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து அந்த மாங்காய் இருக்குது, அதை கடிச்சு அடியில் மாதுளம்பழம் இருக்கு, அதான் கடிச்சு. வாவ், ரொம்ப நல்லா இருக்கு. சத்தியமா உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்கு. நான் பொய் சொல்லலை, சத்தியமாவே நல்லா இருக்கு. இதுல இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் போட்டிருந்தா அந்த ரொம்ப ரொம்ப நல்லா இருந்திருக்கும். இந்த வெயிலுக்கு ஏற்ற சூப்பரான ஃப்ரூட் ஜூஸ், நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்து ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. ஆனால் எலுமிச்சம்பழம் கண்டிப்பா வேணும், கொஞ்சம் புளிப்பு இருக்கும், அதுக்காக எலுமிச்சம்பழம் கண்டிப்பா வேணும். மற்ற மாதிரி உங்களுக்கு இஷ்டமான ஃப்ரூட்ஸ், உங்களுக்கு எல்லாம் ஃப்ரூட்ஸ் விருப்பமோ அதெல்லாம் போட்டு இந்த சம்மரில் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. சூப்பராக இருக்கு. மீதி இருக்கிற 3 ஐஸையும் நான் வந்து தனியாக குடிக்க போகிறது கிடையாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுக்க போகிறேன். ரொம்பவே சூப்பரான ஃப்ரூட் எல்லாம் போட்டு பண்ண இந்த கப் ஐஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வெயில் டைமில் நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக செஞ்சு குடிங்க. இந்த சம்மருக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோட நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். பாய்.